அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போறோம்னா, என்னோட சேனல்ல வந்து இப்போ கொஞ்ச நாளாவே வந்து 90s kids மலரும் நினைவுகள்னு சொல்லி ஒரு டாபிக் பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஓச்சன்குளம் தான் இது போயிட்டு இருக்குது. இப்போ ஓச்சன்குளத்தை பற்றி 2 நாளாக பேசலை. என்ன காரணம்னா, ஓச்சன்குளத்தை பற்றி பேசுறதை விட நேராக அங்கே போய் வீடியோவாக கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதற்கான டைம் எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால டைம் கிடைக்கும்போது கட்டாயம் நான் அதை எடுத்துட்டு வந்து நான் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். இப்போ அந்த 90s கிட்ஸில் வந்து நிறைய இருக்குது. இந்த ஜெனரேஷன் மிஸ் பண்ணியிருக்காங்க. என்னோட ஜெனரேஷன்ல யாரெல்லாம் இதில் என் கூடவே கண்டினியூ பண்ணாங்களோ, ஸோ அவங்களுக்கு இது வந்து ஒரு ரிமைண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இப்போ நாங்கள் வந்து 90s கிட்ஸாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டேட்டுக்கு நம்ம வீட்டில் குழந்தை அழுதுனா சைக்கிள் கேட்டுனா சைக்கிள் வாங்கி கொடுத்துடலாம், பைக் கேட்டுனா பைக் வாங்கி கொடுத்துடலாம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் எங்கள் குலசேகரன்புதூர்ல நடந்ததை சொல்றேன். இது எல்லா ஊருக்கும் நடந்திருக்கும், எல்லாரும் பார்த்துருப்பாங்க. இப்போ எங்கள் குலசேகரன்புதூர்ல அரசமரம் ஜங்ஷன்ல ஒரு சைக்கிள் கடை வச்சிருந்தாங்க. அது எங்க பக்கத்து ஊர்ல இருக்கிற இந்த ராமபுரத்துல இருந்து ஒருத்தங்க செபஸ்தியான்ங்கிறவங்க, நாங்க பேச்சு வழக்குல செவத்தியான் செவத்தியான்னு அவங்கள சொல்லுவோம். ஸோ அவங்க சைக்கிள் கடை வச்சிருந்தாங்க. அந்த சைக்கிள் கடையில நாங்க வந்து வாடகைக்கு எடுத்து தான் சைக்கிள் ஓட்ட பழகணும். வீட்டுல சொந்த சைக்கிள்லாம் கிடையாது. அது இப்போ நான் சொல்லும்போது நிறைய பேருக்கு ஞாபகம் வந்திருக்கும். இப்போ அந்த சைக்கிள் வந்து 1 ஹவருக்கு அப்போ சரியா ஞாபகம் இல்லை, 5 ரூபாய் 3 ரூபாய் அந்த டைம்ல இருக்கும் வாடகை. அதுல என்னன்னா, அந்த எங்களுக்கு வந்து ரேஷன் கடை இப்போதான் ஊர்லயே இருக்குது. முன்னாடி வந்து அதுல காமெடி என்னன்னா, தேரூர்ல இருக்கும். நாங்க அந்த சைக்கிளை வாடகைக்கு எடுத்துட்டு தான் தேரூருக்கு மண்ணெண்ணெல்லாம் வாங்க போவோம் ரேஷன்ல. அப்போ மண்ணெண்ணெய் வாங்க போகும்போது அந்த சைக்கிள்ல பின்னாடி நம்ம கேரியர் இருக்கும்ல, அது வந்து ஒரு 20 சைக்கிள் அவங்க வச்சு பிசினஸ் பண்ணாங்கன்னா ஒரு 10 சைக்கிளுக்கு தான் இருக்கும். பேலன்ஸ் சைக்கிள் இருக்காது. அது யாராவது இந்த எங்க ஊர்லயே இந்த கொத்த வேலைக்கு போறது நிறைய ஃபேமஸா இருக்கும். அவங்க காலையில வாடகைக்கு எடுத்து அந்த சைக்கிளை போயிடுவாங்க. இந்த கொத்த வேலை டாபிக் ரெண்டாவது பேசுறேன். அந்த சைக்கிள் எடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால எங்களுக்கு சைக்கிள் இருக்காது. இப்போ என்னன்னா, நமக்கு வந்து சைக்கிள்ல பின்னாடி கேரியர் இருந்ததுன்னா அந்த மண்ணெண்ணெய் வாங்கிட்டு தேர்வுல வாங்கிட்டு வரும்போது நம்ம கட்டி கொண்டுட்டு வரலாம் சேஃபா. கையில வச்சே கொண்டுட்டு வரும்போது நாங்க 2 லிட்டர், எக்ஸாம்பிள் சொல்றேன், 2 லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்கினோம்னா சிந்தி வீட்டுக்கு கொண்டுட்டு வரும்போது 1.5 லிட்டர் ஆயிரும். அது எதுக்கு சொல்றேன்னா, அந்த காலத்துல சைக்கிள் கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு வருவோம் வாடகை சைக்கிள் எடுத்து. இன்னைக்கு வந்து அப்படி இல்லை. அந்த வாடகை சைக்கிள் ஓட்டின காலம் எல்லாருக்கும் தெரியும். அதை ஓட்டி பழகுனது, அதுல வெளியில போனது, அதெல்லாம் மறக்க முடியாது. சினிமால கூட பார்த்துருப்பீங்க, வடிவேல் அந்த சைக்கிள் வாடகைக்கு எடுத்து அந்த மாதிரி அந்த காமெடியெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு இதுதான் ஞாபகம் வரும். ஸோ என்னோட அந்த 90s kids நினைவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கட்டாயம் நீங்களும் இது மாதிரி பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்த தலைமுறைக்கு நம்ம எப்படிலாம் 90s kids இருந்தோம்னு சொல்லி தெரியறதுக்காக தான் அந்த பதிவு. கட்டாயம் வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு மறுபடியும் சொல்றேன், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட நல்ல நல்ல வீடியோக்கள் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக வரணும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.